வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீ குரு உமா வெங்கட். ஒரு நண்பர் கேட்ட கேள்வி, தங்கத்தோட விலை வந்து ஏறுமா இறங்குமா அப்படிங்கிறது அவங்க கேட்ட கேள்வி. இன்னைக்கு தங்கம் வாங்குறதுங்கிறது ரொம்ப மிகப்பெரிய ஒரு கனவு அப்படிங்கிற இடத்துல இன்றைய நிலவரம் அப்படிங்கிறது இருக்குது. அதற்கு யார் காரணம் பார்த்தீங்கன்னா குரு பகவான் அப்படிங்கிற கிரகம் காரணம். இந்த தங்கத்தின் விலை பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக அப்படிங்கிறது இருக்குது. நீங்கள் ஒரு தங்கம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, கலப்படம் இல்லாத தங்கம் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்குதா அப்படிங்கிறத பாருங்கள். 1 கிராம் வாங்குறீங்க, 1 பவுன் வாங்குனீங்கனாலுமே அதில் தங்கத்துடைய தரம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்குது செக் பண்ணிட்டு வாங்குங்க. ஏன்னா அடுத்து வரக்கூடிய காலங்கள் குரு பகவான் சஞ்சாரிக்கக்கூடிய கிரகங்களுடைய அமைப்பு அப்படிங்கிறது அப்படி தான் இருக்குது. அந்த சுத்த தங்கம்ங்கிறது சொல்ல முடியாது, தரம் மிக்கது அப்படிங்கிறது சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஒரு இடத்துல தான் இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த 1 கிராம் கோல்டுன்னு சொல்லுவாங்க, தங்கம் முலாம் பூசியதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் நிறைய நகைகள் அப்படிங்கிறது வருது. அது வந்து நிறைய மக்கள் ஏமாற்றம் அப்படிங்கிறது அடையிறாங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா அதில் நிறைய கலப்படங்கள் அப்படிங்கிறது இருக்குது. சரி, இந்த தங்கத்தோட விலை ஏற்ற இறக்கம்ங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்கும். இந்த அடுத்து வரக்கூடிய இந்த அடுத்த ஏப்ரல் மாதம் வரைக்குமே தங்கத்தோட நிலைங்கிறது அப்படியே தான் இருக்கும். இன்னும் அதிகப்படியாக கூடுமே தவிர குறையுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்ததுன்னா கண்டிப்பாக அதுக்கு பதில் கிடையாது. இந்த கடகராசியில குரு பகவான் அடுத்த வருஷம் சஞ்சரிக்கிறாருன்னா அந்த வருஷத்துலேயும் வந்து குரு உச்சமாயிருவார், இன்னும் கொஞ்சம் அதிகம் அப்படிங்கிறது இருக்கும். வேணா நம்ம ஆசைக்கு குறையும், இது கொஞ்சம் குறையும் அப்படிங்கிறது சொல்லிக்கலாமே தவிர அந்த ஏற்றம்ங்கிறது இருக்கும், அதுலேருந்து கொஞ்சம் குறையும், கொஞ்சம் ஏற்றம்ங்கிறது இருக்கும், அதுலேருந்து கொஞ்சம் குறையும். மொத்தமாக முன்னாடி நம்ம வாங்கின மாதிரி எல்லாம் அங்கே அவ்வளோத்துக்கு குறையாது அப்படிங்கிறது தான் உண்மை. இன்றைய நாட்டின் நிதி நிலவரம் அப்படிங்கிறது அப்படி தான் இருக்குது. இந்த தங்கம் வந்து யாருக்கெல்லாம் ரொம்ப பயன்படும்? எனக்கு வந்து இந்த காலகட்டத்தில் நான் தங்கத்தை வச்சு வாங்கின தங்கத்தை யூஸ் பண்ணுறேன். சிலர் வாங்கின தங்கத்தை யூஸ் பண்ண முடியாத ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கும். இது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த துலா லக்னக்காரங்களுக்கு குரு பகவான் நன்றாக இருந்தார் என்றால் அந்த ஜாதகர் வந்து தங்கத்தை அதிகமாக பயன்படுத்துவார். சிலர் வந்து வாங்கினாலுமே அதை மறைத்து வைத்து பயன்படக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது தான் இருக்கும். அந்த லக்னக்காரங்கள் மட்டுமா, கும்ப லக்னக்காரங்களுக்கும் அதே மாதிரி தான். தங்கம் வாங்கி நான் போட்டு அழகு பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறது சொல்லலாம். சில நண்பர்களுக்கு தங்கத்தை வாங்கி அது ஒரு தேவையான நேரத்தில் வந்து அது ஒரு அடகு வைக்கிறதுக்கோ, ஒரு வீடு கட்டுவதற்கோ, ஒரு தொழிலுக்கோ அதை வந்து ஒரு முதலீடாக வச்சுப்பாங்க. போட்டு அழகு பார்த்துக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கன்னியா லக்னக்காரங்க கடந்த ஒரு 5 வருஷமாக தங்கம் வந்து சேர்க்கக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் அவங்க வந்து அதை பயன்படுத்துவாங்களா அப்படின்னா அது கிடையாது. ஏன்னா அவங்களுடைய கிரக நிலை அப்படிங்கிறது ஜாதகத்தில் குரு எங்கே இருக்கிறாங்கன்னு பார்க்கணும். ப்ளஸ் இன்றைய கோச்சார கிரகங்கள் எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு தான் அதை சொல்ல முடியும். நான் பார்த்த நிறைய ஜாதகங்களில் இந்த கன்னியா லக்னக்காரங்க, அதே மாதிரி ரிஷப லக்னக்காரங்க, அதே மாதிரி மகர லக்னக்காரங்க தங்கம் வாங்கி அதை மறைவாக நாளைக்கு யூஸ் பண்ணலாம், நாளைக்கு யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு மறைத்து வைத்து அதை வந்து அவர்களுக்கு பயன்படும் விதமாகவே இங்கே அமையலை அப்படிங்கிறது தான் உண்மை. சரிங்க, யார் தான் தங்கத்தை வந்து பயன்படுத்துவாங்க, யார் வந்து அதை ஒரு முதலீடாக யூஸ் பண்ணுவாங்க, சிலர் வந்து யார் அதை விரயம் செய்வார்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா மீன லக்னக்காரங்க. இந்த மீன லக்னம், கடக லக்னம், விருச்சிக லக்னம் இதெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா கோல்டாக வாங்கி கட்டி கட்டியாக கூட வாங்கி வச்சுப்பாங்க. ஆனால் அது அனாவசியமாக அது பயன்படாமல் ஆகுமானா பயன்படாமல் ஆகும். ஏதோ ஒரு பெருசாக சாதிக்க போகிறேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, இதை தூக்கி இந்த இடத்துல போடுறேன்ட்டு போட்டு அது அவங்களுக்கு பயன்படும் விதமாக அந்த தங்கத்தை வந்து அழகு பார்க்குறதுக்கோ அதை வந்து எடுத்து இது பண்ணுறதுக்கோ அந்த மாதிரி முடியாது அப்படிங்கிறது உண்மை. ஸோ 12 லக்னக்காரங்களுக்கும் அவங்க ஜாதகத்தில் குரு பகவான் எந்த இடத்துல இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்து தான் தங்கம்ங்கிறது இவங்க எவ்வளோ அளவு வாங்குவாங்க. சிலர் வந்து 16 கிராம்லேயும் வருவாங்க, சிலர் வந்து 18 கிலோலேயும் வாங்குவாங்க. அந்த மாதிரி அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அவர்களுடைய ஜாதகம் அனுசரித்து அப்படிங்கிறது தான் தங்கத்தின் பயன்பாடு. அவர்கள் ஜாதகத்தில் குரு பகவான் அப்படிங்கிற கிரகம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். அதை அனுசரித்து தான் சொல்லணும். இதில் ரெண்டு விதமாக நம்ம பார்க்கலாம். ஏன்னா இந்த குட்டி தங்கம், சின்ன சின்ன மோதிரங்கள், சின்ன சின்ன மாலைகள் அப்படிங்கிறது சுக்கிர பகவானாக வருவாங்க. சுக்கிரன் நல்லா இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 10 மோதிரம் கூட அவங்க வச்சுருப்பாங்க. அதே குரு நன்றாக இருந்தால்தான் கனமான தங்க பொருளாகவோ இல்லைன்னா பார்க்கும்படியாக ஒரு பொருளாகவோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாகவோ அவங்களால அதை செய்ய முடியும் அப்படிங்கிறது உண்மை. அவர்கள் ஜாதகத்தில் குருவும் சுக்கிரனும் அமர்ந்த நிலை அனுசரித்தே அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். நன்றி.